ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய மனக்குமரல், உன்னுடைய அழுகை, இவை அனைத்தும் என் காதில் எப்படி விழாமல் இருக்கும்? அந்த நேரத்தில் உன் மனதில் தோன்றிய வலி எனக்கு என் பிள்ளையான உன்னை நினைத்து பயம் ஏற்படுகின்றது. உன் பிள்ளையின், அதாவது என்னுடைய பிள்ளையின் வாழ்க்கையை இப்படி வலி உள்ளதாய் மாட்டி வைத்திருக்கிறது அந்த மாயை என்ற மாய வலை. எதற்காக சிரிக்கின்றோம், எதற்காக அழுகின்றோம் என்பதை கூட உணராமல் போகின்ற நேரத்தில் வாழும் கட்டாயத்தில் என்கின்ற உணர்வு என் பிள்ளைக்கு இப்போதே தோன்றுகிறது என்று என் மனம் அழுகிறது. வாழ்க்கையில் உள்ள உயிரோட்டத்தை என் பிள்ளை கடக்கும் தருவாயில் மனதில் கஷ்டங்களை சுமந்து ஒவ்வொரு நாளையும் இப்படி கடக்கின்றதை பார்த்து என் கண்ணில் வேதனையால் கண்ணீர் கொட்டுகின்றது. உனக்கான பக்கபலமாய் நான் இருக்கின்றேன். சில நேரங்கள் நான் மௌனம் காக்கின்றேன். எதற்காக தெரியுமா? என்னுடைய மௌனம் உனக்கு சில விஷயங்களை புரிய வைக்கும். அது உன் தவறுகளை சரி செய்யவும் உதவும். மனித வாழ்க்கையில் ஒரு சிறிய மௌனம் நிறைய விஷயங்களை உணர்த்தி வாழ்க்கைக்கு பக்குவத்தை ஏற்படுத்தும் என்றுதானே உனக்கு தெரியும். ஆனால் இன்று வலியால் நீ அழுகையில் நீ உன் மனதின் வேதனையையும் கஷ்டத்தையும் வெளியில் குமரலாய் கொட்டி தீர்த்தாய். அதை பார்த்து நான் அதிர்ந்து என்ன செய்வது என்று அறியாது திகைத்து போயுள்ளேன். என் பிள்ளையின் சந்தோஷம்தான் என்னுடைய சிரிப்பு, என் பிள்ளையின் கஷ்டம்தான் எனக்கு ஏற்பட்ட வலி. அதை உனக்கு பதிலாக நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வலியை உனக்கு வெகுவாக கொடுக்காமல் சிறு பகுதியை மட்டுமே உனக்கு கொடுத்துவிட்டு மீதி வலியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். என் குழந்தையே, ஒருபோதும் நான் உன்னை தனித்து விட மாட்டேன். கவலையப்படாதே. என்னுடைய சாயப்பா எனக்காகத்தான் இருக்கிறார் என்று நம்ப கொண்டிருக்கும் வேளையில் ஏதோ ஒரு சிறு சிறு மாயை என்ற வலை வந்து என்னுடைய சாயப்பா எனக்காக எதுவுமே செய்யவில்லை, ஏன் இப்படி இருக்கிறார் என்ற ஆதங்கப்பட்டு கோவப்பட்டு நீயே என்னை திட்டிக் கொண்டிருக்கின்றாய். அது எல்லாம் எனக்கு தெரியும். உன்னுடைய வலியானது அப்படி உன்னை பேச வைக்கின்றது. என் குழந்தையின் வலியை நான் சுமந்து கொண்டிருக்கின்றேன். அந்த குழந்தையின் வலி பனி போல வாழ்க்கையிலிருந்து வெளியே வரப்போகின்றது. அதை தூரப்படுத்துவதற்கான ஏற்பாடுகளை எல்லாம் நான் செய்யவிட்டேன். வெளிச்சத்தின் சூரியனாய் நான் உயிரான உன் சாயப்பா நான் எப்போதும் உன் கூடவே இருப்பேன். எல்லா நேரத்திலும் என்னுடைய துணை உனக்கு இருந்து கொண்டே இருக்கும். நீண்ட நாட்களாக உனது வேண்டுதல் கூடிய விரைவில் நிறைவேறப் போகிறது. எத்தனை நாட்களாக அந்த வேண்டுதலை என்னிடம் வைத்திருந்தாய்? அதற்கு பெறுவதற்கு தயாராக இரு. நம்பிக்கை இழந்து விடாதே. என் வாக்கு என்றும் பொய்யாகாது. நீ சந்தோஷமாக வாழ வேண்டிய நேரம். என்னுடைய நாமத்தை ஜபித்து உன்னுடைய வாழ்க்கையை நாளை முதல் தொடங்கு. விடியும் பொழுது உனக்கானது.